நீ கிளம்புங்க,
ஐயா, நான் போயிட்டு வரேன்.
கிளம்பு. நீ ஏன்டா நிக்கிற? டேய் உன்னதான், நீ ஏன் நிக்கிற?
வேலை
உனக்கு வேலை கிடையாதுடா, கிடையாது.
கிடையாதா? அடா கோபால, அந்த பொண்ணு பிடிக்கிற வரைக்கும் இவரு கூட ரவுண்ட் அடிச்சுக்கணும் தெரியணுமா?
யாரு?
அந்த பொண்ணு பிடிச்சோடனே எங்களுக்கு வேலை முடிஞ்சு பார்த்தா. ஆமா, எங்கள் இருவருமே உள்ள அமிச்சிட்ட நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க?
வெங்காயம் வேட்ட போறேன்.
நான் தோல் உரிக்கிறேன்.
வெங்காயம் வேட்டது உரி தெரியாதா? உரி தெரியாதடா.
போ தாவா.
ஏய் வாடா. ஆமாடா.
அடா டே அண கூட சூத்தா.
டேய்
அடா உங்க அம்மா சோடா மாவு.
யார்? நானா?
யாரு யாரு மேல போ.
டேய் யார்? டேய் போடா.
ஏய் போ.
டேய் போடா.
போனா போற போடா.
என்ன? ஆமா, ஆ நீ யாரு?
என்னங்க?
எந்த நாடு? உன்னுடைய பேர் என்ன?
என்னுடைய பெயர் தான் முள்ளுவாடி பாலாஜி.
தெரியாத உன் பேர் முள்வாடி பாலாஜிங்க.
அப்ப என் பேரை கேட்கலையா?
ஏய் நீ யாரை கேட்ட? போடா. ஏய் போடா.
சிறுவண்டூர்ல.
ஏய் போடா. போடா. கண்ணி நீ யாரு?
என்னங்க?
என்னங்க நீங்க தானே கூப்பிட்டீங்க?
என்னடா? டேய், நான் கூப்பிட்டது அவரு கூப்பிட்டா?
அவ்வளவுதானா?
ஆமாண்டா.
முடிஞ்ச ஒரு காஃபி.
ஆ?
ஏய்
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்டா.
முடிஞ்ச ஒரு காஃபி.
கதை முடிந்தது.
கண்ணி
என்னங்க?
என்னங்க
நீ யாரு?
என்னடா?
என்னடி நீ தான் என்னங்க என்னன்னு கூப்பிட்டுக்கிற?
டேய், நான் கூப்பிட்டது அவருடா, ஒண்ணு ஒண்ணு கூப்பிடலடா.
சரி விடு.
சரி போ.
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்.
முடிஞ்ச ஒரு கப் காஃபி.
டேய், போடா.
ஏய் கண்ணி
என்னங்க?
என்னடியா ஏன் யாரியாவா உன்னை பேரை விட்டு கூப்பிடு, இல்ல அவனை கூப்பிடு, இல்ல என்ன கூப்பிடு.
என்னடா டாபுங்க? என்னடா? ஆ
ரெண்டு பேரும் என்னங்க என்னங்கன்னு யார் வரத்தா?
டேய், ஒண்ணு ஒண்ணு நான் கூப்பிடல, நான் கூப்பிட்டது அவருடா.
அவ்வளவுதானா?
ஐயோ, என்னடா?
முடிஞ்ச ஒரு ட்ரம்மு காப்பி. எனக்கு ஒரு கப்பு, உனக்கு ஒரு ட்ரம்முடா. டே என்ன
ஏய் போடா. ஒரு கப்பு யாருக்கு? ஒரு ட்ரம் யாருக்கு?
கப்புன்றது ஏன் சைஸ் பேரலன்றது?
மூ சைஸ்.
ஐயம்மா சொம்பே தாண்டுக்கிறாண்டி.
நீங்க தானே குடியிருக்கீங்களா?
டே யார் அவன் லூசு? அது அவங்க கிளாஸ்டா, போய் சொம்பே தாடா. அட அவங்க அம்மா டே பைபாஸ் தெரியாத தாண்டுக்கிறான்.
போடா.
கிளாஸ் தந்ததுக்காக கோச்சிக்கணா.
ஏய் போடா.
ஏய்
நான் ஒரு சொம்பு.
ஐயோ, இது சில்வர் பித்தல் இருக்குது தானா போய் அங்க பாத புத்த பண்றதுக்கு ட்ரம்மு தோத்துக்கிறாங்க. அப்படித்தான் போய் தெரியாதா தாண்டா விடு, நீ கண்டினியூ. அவ்வளவு தாண்டா.
டேய், அவ்வளவுதான்டா.
என்ன நீ யாரு, எந்த நாடு, உன்னுடைய பெயர் என்ன?
ஐயா ஐயா என்ன கேட்கிறீங்களே, முதல்ல நீங்க யார் ஐயா?
இந்நாட்டு போர்ப்படை தளபதி ராஜநாகம்.
ஆ ராஜநாகமா?
ஆமா, ராஜா நாகம்.
ஆ
ஸ்னேக் பாபு It's me.
பாபுவா?
பாப்பா அங்க போவாத, மலை பாம்பு சுருண்டு பத்துனுக்குது குட்டி, மலை பாம்பு குட்டி உள்ள நாக்கு இஷ்டனுக்குது.
ஆ யா ஐயோ. ஆ ஐயோ.
எங்க
போனா அது ராஜநாகம் பேசுறது அப்படியே விஷத்தை மூஞ்சி மேலே கசிடும்.
ஆ ஆஹா.
டேய்
எங்க எங்க வண்டி நிக்கணுமோ நில்லு.
டேய்
ஐயா
ஆ
தண்டாரம் பூவாரம்
ஐயா நானும் இதே நாட்டை சேர்ந்தவள் தான்.
ஆ
ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவள். என்னுடைய பேர் தாங்க ரோஜா.
ரோஜா
எனது
ரோஜா. அடடா, உருவத்திற்கேற்ற மிகவும் அழகான பெயர் ரோஜா.
ஆ ஆ
உன்னை பார்த்தவுடன் என் மனமனதை மாறிவிட்டது.
முல்லை பூங்கடி.
கொம்பை தேடுது, கொம்பை தேடிய
அன்பை தேடுது.
அது கொட்டை எடுத்தம்மா.
போடா.
சின்ன ராசாவே சித்தரும்பு சூத்த புடுங்குதா,
டேய், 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 டேய்.
சின்ன ராசாவே சித்தரும்பு சூத்த புடுங்குதா,
மூத்த என்னது?
அம்மா கொடையுதா ஓத்தா நெண்டுதா, கொடையுதா நெண்டுதா புடுங்குதா, சின்ன ராசாவே கத்தரும்பு.
எங்க அடிக்கிறியா? டேய்,
அது எது கட்ச வரைக்கும் போதாங்க. ஆமா, எவ்வளவு நேரம் என்ன செஞ்சுனுக்கிற
நீ எதுக்குடா இங்க வந்துருக்கிற? டேய், நான் ஒன்னும் செய்யவே இல்லை.
நீ அங்க ஆவாதுன்னு எனக்கு தெரியும்.
யாரு?
ஒரு பெண்ணிடம் எப்படி பேசுவது? ஒரு பெண்ணிடம் பேசினா நம்ம பேசுற பேச்சுல அப்படியே மடி மேல வந்து வீணா உங்க அம்மால கத்தாதுடா லவ்டிக்கா போல.
மடி மேல விழுந்தா.
Okay, I like you.
டேய், உனக்கு தெரியுமா?
மேல கை வச்சு பேசாத, எனக்கு பிடிக்காது.
டேய், உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும்
டேய், உண்மையாவா?
ஐயா. என்ன என்ன லவ்ல என்ன மாரி ஆள் யாரும் கிடையாது.
டேய், உன்ன மாதிரி யாரு யாருமே கிடையாது.
ஆட்சி.
போய் என் கூட இருந்த ஆளுங்களை கேட்டு பாரு.
ஆ, நீ இருவன ராஜா, இந்த ராஜா, இது எது கையில் வாங்கினா?
மன்னன் அது என் கையில் கொடு ராஜா. ஆமா, இல்ல இது உங்க கையிலும் சரி, நான் எதுனா கேட்டனா?
இல்ல.
கேட்காத. ஏன் கேட்கற? பார்த்தா ஏன்டா கேக்குற?
டேய், என்னடா அடிக்கிற?
குறுக்க குறுக்க பேசக்கூடாது எனக்கு. இப்போ நான் உனக்கு சொல்லி கொடுக்க போறேன்.
சொல்லி கொடுக்க போற?
நான் யாரா?
சொல்லி கொடுக்குறவரு வாத்தியாரு.
யாரமாட்ட சுத்தா எல்லாருக்கும் ஒரு டைம், இவரு வர டைமுக்கு தான் வருவாரா?
ஏய்
வாடா, நான் பாத்தியாரா? என்ன வாடா, அப்படியே பேர் பழக அமுக்குதுமா அப்படியே. இவனுக்கெல்லாம் ட்ரெம்மில் தான் வச்சு கொடுத்து தூங்கினாங்க. சொல்லி கொடுத்தாங்க யாரு?
வாத்தியாரு.
ஏய் கை நீட்டி பார்த்த பேசாத. அடக்கமா வாத்தியாரு, அடக்க எங்க போச்சு?
வாத்தியாரு எங்க போச்சு?
என் ஒத்த டோப்பா சொல்லி தரலையா உனக்கு?
சொல்லி கொடுத்தாரு, சொல்லி கொடுத்தாரு.
இது கேவல கலகத்தை மூச்சரை நிறுத்தத்தை அதெல்லாம் சொல்லி கொடு, அதெல்லாம் சொல்லி தரானா? லவடிக்கா போல. யாரு வாத்தியார்?
நீதான்
நான் இப்ப சொல்லி கொடுக்கறத
அப்படியே நான் சொன்னா சொன்னா
அப்படியே சொல்லலாம். இப்படி வா, வர அந்த பக்கம் நம்மளுக்கு ராசி இல்லை, அந்த பக்கம் வா. போடியே அப்படியே பரவாயில்லடா. சூத்துங்க போனா தான் குடிச்சுக்கிறேன். ஆனு நீ ஏன் சொல்ற?
சரி வாத்தியாரா, சரி வாத்தியாரா,
ரொம்ப புண்ணிய தொப்பு இடிக்குது உனக்கே தெரியலையா? பாரு, இப்ப முதல் பாடம்.
சரி வாத்தியாரா,
கால் எவ்வளவு அகலம் பாத்தியா?
சரி வாத்தியாரா, முடி வாத்தியாரா.
உன்னால முடியுமா? இல்ல கொஞ்சம் கம்மி கொஞ்சம் கம்மி பண்ணிட்டா
வேணாம் வேணாம்.
முடியுமா?
ஆ
பாத்தியா?
இப்போ
இவ்வளவு அகலம் காலை வச்சு சொல்றேன், வெய்ப்பா.
நான் முடியுமா வாத்தியாரா?
அதுதான் பார்க்க போறாங்க காலு.
சரி.
நான் அதுக்கு தான் முன்னாடியே கேட்டேன், அந்த ஆள் இறக்காதடா, எவ்வளவு நான் அகல காலை வைக்கிட்டுன்னு. அவன் முன்னாடி சேம் ஆகி போச்சா?
சரி வாத்தியாரா.
நான் மறைச்சுக்கிறேன், ஏந்துக்கோ. தூக்குடாடி, அவனால ஏந்துக்க முடியாது. டே டக்குனு தூக்குடா, அவ பாத்துருவா. ஐயோ இன்னும் ரெண்டு பேர். ஐயோ அக்கில கை வைக்காதடா, அங்க தேனுக்குதுடா. உன்னால முடிஞ்சது அப்படியே சொல்லு. ஹாய்
ஹாய்.
எங்க எங்கடா
நான் வாத்தியாரா அடிக்கிறேன்.
கண்ணே?
இப்போ
ஏய், என்ன ரெண்டு பேரும் கை எடுங்க? யாரு கூட கை காட்டுறது?
யா இதுல யாரு ரொம்ப ஒல்லியா ஸ்லிம்மா இருக்கிறாங்க அவங்கள பார்த்து கையாட்டு.
யாரு குண்டாகிறாங்களோ அவரை பார்த்து கையா
ஆமா இவரு ஆ குண்டா கேட்டாங்களா? முத்தா தொம்மு தொம்மு குதிங்க. இதாங்க கண்ணே
கண்ணே.
கண்ணு காலை மானே.
கலைமானே போத்தியே படிக்கால.
ஏய்
கேள்றா
பெண்ணி.
என்ன உனக்கு மிமிகிரி உள்ள ஒருத்தர் பேசுறாங்களா?
இல்ல இல்ல நான் கேட்கிறேன்.
நீல கண்ணே கலைமானே போத்தியா
எப்படி கேட்க வேண்டும்? கண்ணு கலை மானே போத்தியா?
இல்ல படிக்கால பேசுடா பேசுடா.
படி.
என்ன வாத்தியார் அடிக்கிற?
ஏ பொட்டா போய் போத்தியா?
வாத்தியார் சரியான முறையில பாடம் கத்துக் கொடுத்தாதான் மாணவன் கத்துக்க முடியும்.
அதுதாங்க ஐயோ முட்டி மோதி கத்து கொடுக்குறேன்.
வல்லின மெல்லினத்தோடு பேசணும்.
போத்தியா?
ஏய்
மெல்லினம் வந்துடுச்சு, இரு வள்ளினம் வர.
அதுதான் மெல்லினமா?
வள்ளி கம்பெனி நாடகத்துல எங்க ஆடக்கூடாது, கம்முனு.
ஏய் வல்லின மெல்லினம்.
ஐயோ வள்ளி நாங்க இட்டார்ல கம்முனு.
வாத்தியாரா, நீ சைட்டா மேட்ருக்கு வா வாத்தியாரா.
ஏன் என்ன ஓத்தா
ரொம்ப நேரம் பேசுற எனக்கு பிடிக்காது.
அதுக்கா பேண்ட் ஊறிடுச்சா? கண்ணே கலைமானே, அடியன் கட்டி எலும்பே, அடி வேவாத மார்க்கண்டமே,
கண்ணு
ஆ
அடியன் முட்டி எலும்பே, முட்டி போட்டு
முட்டி எலும்பா?
டேய்
உன்னை பார்க்கவா? வேற எங்க நினைச்சுக்கிறீங்களா? கண்ணே, உன்னை பார்த்த உடனே என் இதமானது
ஆ ஆ
டேய், இது என்ன
பொட்ட அது நீ சொல்ல போ. போ.
கண்ணு? என் கட்டி கரும்பு, என் இதயமான
எறும்பானது வரவில்லை இங்கே. எறும்பு எங்க வந்துச்சு? கட்டி கரும்பு.
கட்டி கரும்பு.
அவன் அடிக்கிறது உன்னை தப்புன்றா, ஒரு நயமா பேசுறா.
போலே
ஆ ஊ
யாருன்னா லவ் பண்ணுவாங்க போ. இல்ல விட்டுறேன் நான் இப்ப பாரு. கண்ணு, உன் கண்ணழகும், உன் கண்ணழகிற ஊழைய அழகும்,
ஆ என் கண்ணழகும்.
டேய்,
உன் மூக்கழகும், உன் மூக்கில் இருக்கிற சளி அழகும், உன் காதழகும், உன் காதலிருந்து ஒவ்வொரு சீவு அழகும், உன் பெண்ணழகும். நாலரை மணிக்கு நீ பொத்து பொத்துன்னு போறதுல அழகுதான்.
டச்சி.
என்ன என்ன
ஆறரை மணிக்கு யாரோ உன்னை கேட்டாங்களாங்க?
அவனே நல்லா அடிக்கிறான், எப்படி ஆம்பளை மாரி அடிக்கிறீடிய?
போட.
எப்பா நீ அடி.
நான் பார்த்து போடா. ரோஜா, உன்னை பார்த்து என் மனமனது மாறிவிட்டது.
ஆ என்னது?
நான் ஸ்ட்ரைட்டா மேட்டே வரேன். ரொம்ப நேரம் பேசுறேன், எனக்கு பிடிக்காது.
மேட்டுக்கு ஆ கட்டி அடித்த மொத்தமா?
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
ராசாத்திக்காக,
அந்த நிலவத்தானா கையில பிடிச்சேன்.
ஏ ராசாத்திக்காக
யார் எங்க எங்க கொஞ்சம் நான் காட்டுறேன்,
கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
எங்க எங்க கொஞ்சம் நான் காட்டுறேன், கண்ணை மூடு. எங்கடா பாக்குற மாதிரி இருக்குது.